எம் தமிழ் உறவுகளே வணக்கம். France செய்திகள். Paris இல் இரண்டாயிரத்து பதினைந்து நவம்பர் பதிமூன்று நிகழ்ந்த பயங்கரவாத தாக்குதலின் பத்தாம் ஆண்டு நினைவு கூறப்படுகின்றது. இரண்டாயிரத்து பதினைந்து நவம்பர் பதிமூன்று அன்று Paris மற்றும் சென்டனி நகரங்களில் நிகழ்ந்த தாக்குதல்களில் பங்கேற்றதற்காக சலா அப்தல்லாமுக்கு முழுமையான ஆயுள் தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. பிரான்சின் அடையாள அட்டை France இதந்தித்தே குறித்து சமூக வலைத்தளங்களில் தவறான தகவல்கள் பரப்பப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பிரான்சில் சோசலிச கட்சி லா France அன்சுமீஸ் கட்சி இடையே உள்ள உறவு மாற்றம் தொடர்பாக பெர்னா கேசனோவ் கருத்து வெளியிட்டுள்ளார். Paris இல் இஸ்ரேலிய இசைக்குழுவின் இசை கச்சேரி நடைபெற்ற பொழுது கலவரங்கள் ஏற்பட்டுள்ளன. Paris இல் நடைபெற்ற இஸ்ரேல் இசைக்குழு நிகழ்ச்சியின் பொழுது ஏற்பட்ட கலவரம் குறித்து கண்டனம் தெரிவிக்க யோன்லுக் Mélenchon மறுத்துள்ளார். France பாதுக்கலே பிராந்தியத்தில் உடற்கல்வி வகுப்பின் போது ஏற்பட்ட மோசமான உடல்நலக் குறைவால் பதிமூன்று வயது சிறுவன் மரணமடைந்துள்ளார்.
Paris கார்தினோட் எதிரில் உங்களை வரவேற்கின்றது லயானா I love Paris, I love souvenir. காதுலேஸ்ட் எதிரில் I love souvenir. Paris இன் நினைவுகளை உலகெங்கும் வாழும் உங்கள் உறவுகளுக்கு வழங்க உங்கள் விமான ரயில் பயணங்களுக்கு தேவையான சூட்கேஸ் வகைகள் மிக மிக மலிவாக பெற்றுக்கொள்ள எப்பொழுதும் நாடுங்கள். கார்தினோட் முன்பாக லயானா I love Paris, I love souvenir. காதுலேஸ் எதிரில் I love souvenir. வர்த்தக பெருமக்களுக்கு தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் மேலும் ஓர் இலகுவான வசதியை ஏற்படுத்தி தந்துள்ளனர். Dhanalakshmi dot F R online shopping. வாரம் தோறும் மலிவு விலையில் பொருட்களை உங்களுக்கு வழங்குகின்றார்கள். இந்த வார தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் மலிவு விற்பனையில் எந்தெந்த பொருட்கள் விலை குறைப்புக்கு உள்ளாகி இருக்கின்றன என்பதை இங்கே பாருங்கள். அவற்றை தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர்ஸில் கொள்முதல் செய்யுங்கள். தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ், லா குர்னோவ்.
எம் தமிழ் காட்சி ஊடகத்திற்கு நீங்கள் வழங்கி வருகின்ற ஆதரவுக்கு எமது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். இதுவரையில் Subscribe செய்யாது இருக்கின்ற உறவுகள் தயவு செய்து Subscribe செய்து உங்கள் ஆதரவை எம் தமிழ் காட்சி ஊடகத்திற்கு வழங்கிக் கொள்ளுமாறு மிக்க அன்போடு வேண்டிக் கொள்கின்றோம். மிக்க நன்றி.
Paris இல் தங்க நகை பிரியர்களிடம் தனியிடம் பிடித்தவர்கள் எஸ் பி ராஜு ஜுவல்லரி. வாடிக்கையாளர்களின் வசதி கருதி விஸ்தரிக்கப்பட்ட நிறுவனம். திருமண நகைகள் யாவும் திருப்திகரமாக தயாரித்துக் கொள்ளவும் இன்றைய நவீன டிசைன் நகைகள் யாவும் தெரிவு செய்யவும் உங்களை மகிழ்வுடன் வரவேற்கின்றார்கள் எஸ் பி ராஜு ஜுவல்லரி. நூற்று தொன்னூற்றி ஒன்பது ரோது ஃபுபோக் சென்டோனி, Paris பத்து. எஸ் பி கோல்ட் ஹவுஸ், இருபத்தி நான்கு ரூக்காய், Paris பத்து, லாஷப்பல்.
உங்கள் மங்களகரமான வைபவங்களை மகிழ்ச்சிகரமாக கொண்டாட மண்டபம் இலவசம். ஸ்டானிங் லேண்ட் ரெஸ்டாரண்ட். உணவு வகைகளுக்கு மாத்திரம் தான் நீங்கள் கட்டணம் செலுத்த வேண்டும். இயற்கை அழகு உணவகம் அருகே சைன் நதி, அவ்வப்பொழுது பயணிகளுடன் கப்பல்கள் வருகை யாவற்றையும் ரசித்த வண்ணம் உங்கள் மங்களகரமான வைபவங்களை கவர்ச்சிகரமாக நடத்தி கொள்ளவும் Paris, Paris புறநகரங்கள் எங்கும் உணவு வகைகள் ஆர்டர் செய்து பெற்றிட ஸ்டானிங் லேண்ட் ரெஸ்டாரண்ட்.
Paris இல் இரண்டாயிரத்து பதினைந்து நவம்பர் பதிமூன்றில் நிகழ்ந்த பயங்கரவாத தாக்குதலின் பத்தாம் ஆண்டு நினைவு கூறப்படுகிறது. குடியரசுத் தலைவர் எமானுவேல் மேக்ரோன் தாக்குதல்கள் நடைபெற்ற இடங்களுக்கெல்லாம் நேரில் சென்று அஞ்சலி செலுத்துவதுடன் Paris இல் நினைவு தோட்டத்தையும் திறந்து வைக்கிறார். இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு நவம்பர் பதிமூன்றாம் தேதி Paris இல் நடந்த பயங்கரவாத தாக்குதல்களின் பொழுது நூற்று முப்பது பேர் பலியானார்கள். இந்த தாக்குதலின் பத்தாம் ஆண்டு நினைவு நாளில் ஒத்தேல் தூவில் Paris நகரசபையின் எதிரே உள்ள பிளஸ் சென்ட் ஜேவே சதுக்கத்தில் அமைக்கப்பட்டிருக்கும் யாத மெமோரியல் து த்ரைஸ் நவம்பர் பதிமூன்று நவம்பர் நினைவு தோட்டத்தை அதிகாரப்பூர்வமாக மேக்ரோ திறந்து வைக்கிறார். இந்த நினைவு தோட்டம் கற்களால் ஆன ஒரு சுற்றுச்சுவரால் சூழப்பட்டுள்ளது. இதன் உள்ளே கிரனைட் கற்களால் ஆன தூண்கள் உள்ளன. இந்த தூண்கள் ஆறு தாக்குதல் இடங்களை குறிக்கின்றன. இந்த நிகழ்வுகள் Paris நகரில் நடந்த பயங்கரவாத தாக்குதல்களில் பலியான நூற்று முப்பது பேரின் நினைவாக நடைபெறுகின்றன. இந்த தாக்குதல்கள் France இன் வரலாற்றில் மிகவும் துயரமான நிகழ்வுகளில் ஒன்றாக கருதப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது. France இல் இரண்டாயிரத்து பதினைந்து நவம்பர் பதிமூன்று அன்று Paris மற்றும் சென்டெனி நகரங்களில் நிகழ்ந்த தாக்குதல்களில் பங்கேற்றதற்காக சலா அப்துல்லாம் என்பவருக்கு முழுமையான ஆயுள் தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. இவர் பாதுக்கலையில் உள்ள ஒந்த லெ வயை சிறையில் தண்டனை அனுபவித்து வருகிறார். நவம்பர் நான்கு செவ்வாய்க்கிழமை அன்று சிறையில் இருந்தபடியே சட்டவிரோத பொருள் வைத்திருத்தல் குற்றச்சாட்டின் கீழ் காவல் புலனாய்வில் வைக்கப்பட்டிருந்தார். இதன் ஒரு பகுதியாக அவரது கணினி மற்றும் யுஎஸ்பி டிரைவ் ஆகியவை ஆய்வு செய்யப்பட்டன. இந்த விசாரணை சிறையில் இருந்தபடியே நடத்தப்பட்டதாகவும் சலா அப்துல்லாம் மீண்டும் சிறைக்கு அனுப்பப்பட்டுள்ளார் என்றும் தகவல்கள் தெரிவிக்கின்றன.
நான் அதில் சாமான் பண்ணி கொண்டு வந்தேன்னா வந்தோடனே டயர் ஒன்று காற்று போயிட்டுது.
அப்போ நான் இங்கே அங்கே உங்களுக்கு டயர் மாத்திரம் நல்லா போல இருக்கு.
உண்மையாக சந்தோஷம்.
நன்றி அண்ணா.
சொன்னோன்னே வந்தீங்க, செய்தீங்க, என்ன சந்தோஷப்படுத்தினீங்க.
ஆமாம். ஆமாம். ஆமாம்.
நானும் உங்களை சந்தோஷப்படுத்துவேன்.
மிக்க நன்றி, மிக்க நன்றி.
என் ஃப்ரெண்ட்ஸ் முழுக்க சொல்லுவேன்.
எப்போ என்ன ஆடிங்க?
ஓகே.
இருபத்தி நாலு மாத்திரம் சர்வீஸ் தான்.
வணக்கம். உங்கள் வீடுகளை தளபாடங்களால் அழகுபடுத்த இங்கே வாருங்கள். உங்கள் படுக்கை அறைகளும் இவ்வாறே அமையட்டும். ஆயிரத்தி இருநூற்றி தொண்ணூறு யூரோக்கு கட்டில், மெத்தை, dressing table, cupboard, bedside table. தாமதிக்காமல் வருகை தந்து உங்கள் வீட்டுக்கு தேவையான அனைத்து தளபாடங்களையும் தாராளமாக தெரிவு செய்து கொள்ளுங்கள். பங்களாதேஷ் ஃபர்னிச்சர் Paris, நூற்றி அறுபது அவென்யூ போல் வயோன் குச்சரியர், லா கார்னர்.
ஆயிரம் யூரோக்கு எங்களிடம் தங்க நகைகள் வாங்குவோருக்கு விசேட தங்கப்பரிசு. இசான் ஜுவல்லரியில் தங்க நகைகள் தெரிவு செய்யுங்கள். நாலு தடவைகளில் வட்டியின்றி பணம் செலுத்தலாம். வாருங்கள், உங்க விருப்பம் போல் எங்க தங்க நகைகளை தெரிவு செய்து மகிழுங்கள்.
ஈசன் ஜுவல்லரி, இலக்கம் எட்டு, ரூகாய், Paris பத்து, லா ஷபெல்.
அப்படியே பாருங்கோ, எல்லா ஜூஸும் இருக்கு. இவர் எல்லாத்துக்கும் மிக மிக அவசியமான
விளங்குது.
ஒரிஜினல் France நைன் நைன்டி, கொக்கா செரி, கொக்கா வனி, கொக்கா சீரோ, கொக்காவிலே ஒரு குடும்பம் இருக்குது.
எப்பொழுதும் நாடுங்கள். Paris புறநகர் லா குர்னோவில் அமைந்துள்ள பிரமாண்டமான நிறுவனம் தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர். உங்கள் அன்புக்குரியோர் உள்ளங்களில் அழகிய Paris நகரத்தின் நினைவுகளை நிலை பெற வைக்க அழகிய காட்சி பொருட்களை அன்பளிப்பு செய்ய விரும்புகின்றீர்களா? விரையுங்கள் லயன்னா. உங்களின் விமான ரயில் பயணங்களுக்கு தேவையான பயணப் பைகள், டிராவலிங் பேக்ஸ், சூட்கேஸ் வேண்டிய அளவுகளில் மலிவான விலைகளில் கிடைக்கின்றன. லயானா, இலக்கம் ஐந்து, புல்வார் துனா, Paris பத்து, கார்தனோட் ரயில் நிலையம் முன்பாக.
பிரான்சின் அடையாள அட்டை France இதந்தித்தே குறித்து சமூக வலைத்தளங்களில் சில தவறான தகவல்கள் பரப்பப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. France இதந்தித்தே என்பது பிரான்சின் புதிய டிஜிட்டல் அடையாள அட்டை, டிஜிட்டல் ஐடென்டி கார்டு. இது ஒரு மொபைல் ஆப் மூலம் செயல்படுகிறது. இதன் மூலம் மக்கள் தங்கள் அடையாளத்தை ஆன்லைனிலும் ஆஃப்லைனிலும் நிரூபிக்க முடியும். இது விருப்பமானது. மேலும் இது உடல் அடையாள அட்டையை மாற்றுவதில்லை. இதன் மூலம் பொது சேவைகள், டிஜிட்டல் ஆவணங்களில் கையொப்பமிடுதல், ஆன்லைன் வங்கி போன்றவற்றை அணுகலாம். பிரான்சின் டிஜிட்டல் ஐடி சமூக வலைத்தள கணக்குகளுடன் நேரடியாக இணைக்கப்படும் என்று சமூக வலைத்தளங்களில் தவறான தகவல் பரப்பப்படுகிறது. இதன் மூலம் அரசாங்கம் முழு அனாமதேயத்தை அகற்றி ஆன்லைன் துன்புறுத்தல் மற்றும் சட்டவிரோத செயல்களுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்க முடியும் என்று கூறப்படுகிறது. ஆனால் இது உண்மை அல்ல. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் பிரெஞ்சு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் செரன் சட்டம் விவாதிக்கும் போது டிஜிட்டல் ஐடியை சமூக வலைத்தள கணக்குகளுடன் இணைக்கும் ஒரு திருத்தத்தை முன்மொழிந்தனர். ஆனால் இந்த திருத்தம் நிராகரிக்கப்பட்டது. தற்பொழுது பிரான்சில் டிஜிட்டல் ஐடியை சமூக வலைத்தள கணக்குகளுடன் இணைக்கும் எந்த திட்டமும் இல்லை என்பதே உண்மை.
France ஐ போல டென்மார்க், எஸ்டோனியா, ஸ்பெயின் போன்ற ஐரோப்பிய நாடுகள் டிஜிட்டல் ஐடி அமைப்புகளை ஏற்கனவே கொண்டுள்ளன. Germany, நெதர்லாந்து போன்ற நாடுகள் இயு டிஜிட்டல் ஐடென்டிட்டி வாலெட் திட்டத்தில் பங்கேற்க திட்டமிட்டுள்ளன. France இதெந்தித்தே என்பது ஒரு டிஜிட்டல் அடையாள அட்டை மட்டுமே. இது சமூக வலைத்தள கணக்குகளுடன் இணைக்கப்படவில்லை. சமூக வலைத்தளங்களில் பரப்பப்படும் தகவல்கள் பழைய திருத்தம் மற்றும் தவறான விளக்கம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. பிரான்சில் சோசலிச கட்சி லா France அண்ட் சுமீஸ் கட்சி இடையே உள்ள உறவு மாற்றம் தொடர்பாக பேர்னா கேஸ்னோவ் கருத்து வெளியிட்டுள்ளார். பிரான்சின் முன்னாள் பிரதமர் பேர்னா கேஸ்னோவ் பார்ட்டி சோசலிஸ்ட் சோசலிச கட்சியில் இருந்து விலகியிருக்கிறார். இதற்கு காரணம் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு சட்டமன்ற தேர்தலுக்கான கூட்டணியில் பார்ட்டி சோசலிச லா France அண்ட் சுமீஸ் கட்சியுடன் இணைந்ததை அவர் கடுமையாக எதிர்த்திருந்தார். லா France அண்ட் சுமீஸ் என்பது தீவிர இடதுசாரி அரசியல் நிலைப்பாட்டை கொண்ட கட்சி. பார்ட்டி சோசலிஸ்டின் பாரம்பரிய மதிப்புகள் மற்றும் நடைமுறைகள் லா France அண்ட் சுமீசுடன் இணைந்து சிதைவடைந்து விட்டதாக காஸ்னோவ் கருதுகிறார். பார்ட்டி சோசலிஸ்ட் லா France அண்ட் சுமீஸ் இடையே கருத்து வேறுபாடுகள் மற்றும் மோதல்கள் நிகழ்ந்து வருகின்றன. இரு கட்சிகளும் கடுமையாக விமர்சித்து வருகின்றன. இந்த நிலைமை காஸ்னோவ் எடுத்த முடிவு சரியானது என்பதை உறுதிப்படுத்துவதாக கருதப்படுகின்றது. பார்ட்டி சோசலிஸ்டின் பாரம்பரிய மதிப்புகள் மற்றும் கொள்கைகள் லா France அண்ட் சுமீசுடன் இணைந்து சிதைந்து விட்டன. இது கட்சியின் அடித்தளத்தை பலவீனப்படுத்தியுள்ளது. பார்ட்டி சோசலிஸ்ட் லா France அண்ட் சுமீஸ் இடையே மோதல்கள் தொடர்கின்றன என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
கண் பார்வை குறைபாடு ஏற்பட்டு விட்டதா? வைத்தியரை நாடிவிட்டீர்களா? இனிமேல் தான் நீங்கள் உங்கள் கண்களில் கவனம் செலுத்த வேண்டும். தரமான மூக்கு கண்ணாடிகளை அணிந்து உங்கள் பார்வையை வளப்படுத்திக் கொள்ளுங்கள். தமிழில் உரையாடல் ஓ த்ருவியூ.
France அலுவலகங்களுக்கு தேவையான அனைத்து பத்திரங்களையும் பிரெஞ்சில் மொழிபெயர்ப்பு செய்திட லா கொர்னோஃபில் உங்களை வரவேற்கிறது தமிழாலயம். உங்கள் பத்திரங்களை மொழிபெயர்க்க பக்கம் ஒன்றுக்கு பன்னிரண்டு யூரோ மாத்திரமே. எப்பொழுதும் துரிதமான சேவைக்கு தமிழாலயம் லா கோர்னோஃப்.
V T cash and carry, V T super store. அதிர்ஷ்டசாலி வாடிக்கையாளர்களே, வாரம் தோறும் அதிர்ஷ்டசாலிகள் தெரிவு செய்யப்பட்டு அவர்களுக்கு கொஃபி இந்தியாவில் இலவசமாக உணவு வழங்கி மகிழ்ச்சிப்படுத்துகின்றார்கள். V T cash and carry, V T super store. உங்கள் உற்றார் உறவினர் நண்பர்களிடம் Paris நினைவுகளை நிலைநிறுத்த வேண்டும் என்று விரும்புகின்றீர்களா? Paris நகர நினைவுகள் தாங்கிய பரிசு பொருட்கள் மலிவான விலைகளில் கிடைக்கிறது. I love souvenir T-shirts, suitcase, travelling bags அனைத்திற்கும் I love souvenir. நூற்றி ஐம்பத்து மூன்று ரூ லா ஃபயர், Paris பத்து, கார்தினோ முன்பாக.
Paris நகரத்தில் நடைபெற்ற இஸ்ரேல் இசைக்குழு நிகழ்ச்சியின் பொழுது ஏற்பட்ட கலவரம் குறித்து கண்டனம் தெரிவிக்க யோன் லோக் Mélenchon மறுத்துள்ளார். பிரான்சின் Paris நகரில் உள்ள பிலோமினி து பரி இசை அரங்கில் ஆறாம் தேதி வியாழக்கிழமை இஸ்ரேலிய இசைக்குழு ஒன்றின் கச்சேரியின் பொழுது ஏற்பட்ட வன்முறை சம்பவங்களை லா France அண்ட் சுமீஸ் மாற்றத்தக்க France கட்சியின் தலைவர் கண்டிக்கவில்லை. அதற்கு பதிலாக தான் மிகவும் வருந்துவது காசாவில் நடக்கும் இனப்படுகொலைக்காகவே என்று Mélenchon கூறியுள்ளார். இனப்படுகொலையை எதிர்த்து மக்கள் தங்கள் எதிர்ப்பை வெளிப்படுத்துவதை தடுக்க முடியாது என்றும் Mélenchon வலியுறுத்தினார். இஸ்ரேலிய இசைக்குழுவின் கச்சேரியின் பொழுது சில எதிர்ப்பாளர்கள் அரங்கிற்குள் நுழைந்து இனப்படுகொலைக்கு எதிராக கோஷமிட்டனர். இந்த சம்பவம் பிரான்சில் பெரும் விவாதத்தை ஏற்படுத்தியுள்ளது. இந்த செய்தி பி எஃப் எம் தொலைக்காட்சி மூலம் வெளியிடப்பட்டுள்ளது. France பாதுக்கலே பிராந்தியத்தில் உடற்கல்வி வகுப்பின் பொழுது ஏற்பட்ட மோசமான உடல்நலக் குறைவால் பதிமூன்று வயது சிறுவன் மரணமடைந்துள்ளார். நான்காம் வகுப்பு படிக்கும் அந்த சிறுவன் உடற்கல்வி வகுப்பின் பொழுது திடீரென உடல்நலக் குறைவால் பாதிக்கப்பட்டார். இதயம் மற்றும் சுவாசம் நின்று போன நிலையில் அவரை மீண்டும் உயிர்ப்பிக்க முடியவில்லை. இந்த சம்பவம் தொடர்பாக தற்பொழுது விசாரணைகள் தொடரப்படுகின்றன. செனோமர் நகரில் உள்ள என்ப்லோனே கல்லூரியில் நான்காம் வகுப்பு படித்து வந்த அந்த சிறுவன் உடற்கல்வி வகுப்பின் போது திடீரென உடல்நலம் குன்றினார். இந்த சம்பவம் தொடர்பாக விசாரணைகள் தொடங்கப்பட்டுள்ளன.
Paris லா ஷப்பலில் உங்களை வரவேற்கிறது யாழ் மலர்கள் பூக்கடை. உங்கள் வீட்டுத் தோட்டத்திற்கு வேண்டிய பூஞ்செடிகள், பல வகையான மரக்கறி கன்றுகள், மூலிகைச் செடிகள் யாவற்றையும் தேர்ந்தெடுத்துக் கொள்ள யாழ் மலர்கள். மல்லிகை பூக்கள், கல்யாண மாலைகள் எப்பொழுதும் பெற்றுக்கொள்ள வருகை தாருங்கள். யாழ் மலர்கள் பூக்கடை, இலக்கம் அறுபத்தி ஆறு ரூ லூயி பிளாங், Paris பத்து, லா ஷப்பல்.
France நாட்டில் இருந்து ஈழத்தாயகம் செல்லும் உறவுகளே, நீங்கள் ரீச்சா சென்று பார்ப்பதற்கு ஆசைப்படுகின்றீர்களா? Paris லா ஷப்பல் கிங்ஸ் டிராவல்ஸ் உங்களுக்கு இலவசமாக ரீச்சா நுழைவுதல்களை வழங்குகின்றார்கள். உங்கள் விமான பயண ஒழுங்குகளுடன் ரீச்சா இலவச நுழைவுதல்களுக்கும் விரயங்கள். கிங்ஸ் டிராவல்ஸ் லா ஷப்பல்.
நிழல் படங்கள் நினைத்தபடி எடுத்திட ஜேபி போட்டோ பாலா. உங்கள் மங்கள வைபவங்கள் அனைத்தையும் அழகாக நிழல் படங்கள் பிடித்து அதனை ஆல்பமாக தயாரித்து குறைந்த கட்டணத்தில் வழங்குகின்றார்கள் ஜேபி போட்டோ பாலா. எண்பத்தேழு ரோது கிளிஞ்சாங்கோர், Paris பதினெட்டு, மெட்ரோ மாக்கடை போசினியே அல்லது ஜூல்ஸ் Jaffna.